Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வெள்ளப்பித்தளையில் உள்ள ஒரு முளைப்பாரி செட்டு தான். நம்ம முளைப்பாரிங்கிறது கொஞ்சமாக மண் போட்டு அதில் ம நவதானியங்கள் செ செடி வளர வச்சு நம்ம பூஜைக்கு வச்சுக்கிறதுக்கு உள்ளது தான். இது வந்து வெள்ளை பித்தளையிலேயே உள்ளது. நல்ல கனமானது, உருக்கு பீஸு. சைஸ் பார்த்தோம்னா நாலரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு உள்ளது. அஞ்சு பீஸ் இருக்குது இப்போ அவைலபிள். ஒரே மாதிரி சேமாக இருக்கக்கூடியது, ஒரே வீட்லேருந்து வந்தது. சீருக்கு வைக்கிறதுலாம் இங்கே வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் தான் வைப்பாங்க. நம்ம சீருக்கு வைக்கிறதுக்கு கூட அப்படியே பயன்படுத்திக்கலாம். வந்து வெள்ளைப்பித்தளை வந்து வெள்ளி மாதிரி இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் இது. அஞ்சுமே வெள்ளைப்பித்தளையிலேயே நிறைய வித்தியாசங்கள் வரும். இது நான் இந்த பீஸ் எல் எல்லாமே வந்து அஞ்சுமே வந்து நல்லா வெள்ளி மாதிரி இருக்குது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம கொலு டயத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம், முளைப்பாரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் பூஜைக்கு. அது இல்லாமல் மற்ற நேரங்கள்லையும் நம்ம இது மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெள்ளி மாதிரி உள்ளது. இந்த பீஸ் வந்து ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அஞ்சுமே செட்டாக தாங்க கொடுக்குறேன். உங்களுக்கு எட்டாயிரரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். எதனால் அப்படின்னா இது எல்லாமே அஞ்சுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால தனித்தனியாக பிரித்து கொடுக்கல. யாருக்காக இருந்தாலும் ப்ராப்பராக போய் சேரட்டுமே அப்படிங்கிறதுக்காகத்தான். இது அஞ்சு பீஸும் எட்டாயிரரூபா வருது. இப்போ ப்ரைஸ் வந்து இன்க்ளூடிங் கொரியர் தான். அது இந்த மாதிரி கிடைக்காது, அதனால் செட்டாகவே போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்க்கறது ஒரு கிளு கிளுகிளுப்பை தான். மரத்தில் உள்ள கிளுகிளுப்பை மாதிரி இருக்கிறது, வித்தியாசமாக இருக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டிக் பீஸ். இது ஒரு பறவை மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க இதில். இது வந்து பா வெயிட் கம்மி தான், வெயிட்லெஸ்ஸாக குழந்தைங்களுக்கு மேலே பட்டால் கூட வலிக்காதுங்கிற மாதிரி அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. எது உங்களுக்கு பார்த்தோம்னாலே அதோட இது தெரியும், பழங்காலத்து பீஸ் அப்படிங்கிறது. இது வந்து யூஸ்க்கு அப்படின்னு வாங்கிறதுக்கு ஆகாதுங்க. இது வந்து ஆன்டிக் பீஸ் கலெக்ஷனில் இருக்க வைக்கிறதுக்கு தான் ஆகும். நல்ல வித்தியாசமானது. கடைகள்லேயே அது ஆன்டிக் அப்படின்ற மாதிரி வித்தியாசமாக, ஏன்னா இது மாதிரி நாங்கள் நாங்களே பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி இன்னொரு பீஸும் கிடைக்காது. அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பீஸ் இது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கிளுகிளுப்பை. சைஸ் வந்து ஒரு பதினோரு ப பதினோரு இன்ச்சு இருக்குது அதோட சைஸு. ஒவ்வொரு பீஸுமே வித்தியாசமாக இருக்கிறதுக்குலாம் நம்ம கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வீடியோலையும் போட்டுட்ருக்கோம். மேக்ஸிமம் பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு பொருளையும் சொந்த பர்பஸ்க்கு எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், நம்ம ப்ராடக்டோட குவாலிட்டி தெரியும். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். மூணு குண்டான் அடுக்கு சட்டி மாதிரி இருக்கக்கூடியது. இது உள்ள ஈயம் பூசாதது. நம்ம எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு, பரிமாறுறதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பூஜைக்கு கொடுக்கறதுக்கு, இப்போ கோயில்களுக்கெல்லாம் நம்ம இந்த பால் அபிஷேகம், இந்த மஞ்சள்லாம் அபிஷேகம் பண்ணும்போது அபிஷேகத்துக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பாத்திரங்கள் கொடுக்கலாம். ஏன்னா கோயிலில் வந்து ஈயம் பூசினது யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஈயம் பூசாத குண்டான்னா அந்த பால் கலக்கிறது, ம மஞ்சள் தூள் கல மஞ்சள் கலக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அபிஷேக பர்பஸ்க்கு. அதுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரேட்டு குறைச்சே கொடுக்குறேங்க, இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இது வந்து ஒரு பீஸ் வந்து எண்ணூறுபான்னு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு கொடுக்குறேன். ஏன்னா அது ஈயம் பூசாமல் இருக்கிறதுனால சரி கோயில் பர்பஸ்க்கு ஆகட்டும் அப்படிங்கிறதுனால ரேட்டு நான் க கம்மியாக தான் போட்டு சொல்லியிருக்கேன். ஒரு சைஸ் வந்து ஒரு பெருசு வந்து அஞ்சு இன்ச்சு சைஸ் உள்ளது, அடுத்து நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது, அடுத்து நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. மூணுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி உள்ளது. மூணு செட்டாக ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வெங்கல சொம்பும் ஒரு டம்ளர் தான். நம்ம ஏற்கனவே வெங்கல சொம்பு போட்டிருந்தேன், அது பார்த்துட்டு நிறைய நல்லா இருக்குன்றதுனால கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சொம்பு நல்லா கனமாக உள்ள சொம்பு, ஒரு லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. ஸோ டம்ளர் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம கழுவாமல் அப்படியே போட்டிருக்கேன். கழுவுனோம்னா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு. நல்லா சொ சொம்பு மட்டும் வாங்கின இதாக இருக்காது உங்களுக்கு, டம்ளரோட சேர்த்து போட்டோம்னா நான் உங்களுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்குங்கிறதுனால பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டுமே வெங்கலம், டம்ளரும் வெங்கலம், சொம்பும் வெங்கலம். சைஸ் வந்து டம்ளர் வந்து உங்களுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்குது, வெங்க சொம்பு வந்து நாலரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு பேசன் தான். இது வந்து அகேட் வேர்னு சொல்லக்கூடியது. அதாவது வித்தியாசமாக டிசைன் இருக்கும், ரெண்டு கலர் கலந்து மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கிறது. எனாமல் வேர்லேயே அகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சைஸ் வந்து உங்களுக்கு ஒம்பது இன்ச்சுக்கிட்ட சைஸ் இருக்குது. வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பேசன் தான், ரொம்ப ஹெவி வெயிட்லாம் வராது. வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய பேசன் தான். நம்ம ஏதாவது பிசையிறது, மாவு பிசையிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான ஒரு பீஸு. இது வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்கக்கூடிய மங்கிலே கடாய். இது வந்து ஹெவியாக கனமாக இருக்கக்கூடியது. மங்கிலே இருக்கக்கூடியதில் க கடாயில் வராது, நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது. பேர் வந்து அந்த பிராண்டட் நேம், அது கிளார்க் பிராண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் நான் நம்பர் சைஸ்லாம் இருக்குது பாருங்கள், சைஸ் அதோட சைஸ் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. புழங்காதது அந்த காலத்தில் அப் எப்படி வந்துச்சோ அப்படியே இருக்கக்கூடியது தான். இதெல்லாம் ஆன்டிக், இந்த பீஸும் ஆன்டிக் தான். நம்ம நம்ம வறுக்கிறதுக்கு ஒரு ஃப்ரை டீப் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா கடாயில் ஒட்டாமல் நல்லா அப்படியே முருவலாக வரும். அந்த மாதிரி பர்பஸ்க்கு இந்த மாதிரி கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். நல்ல கனமாக உள்ள கடாய். சைஸ் வந்து உங்களுக்கு ஏழே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. நம்ம சைடெல்லாம் வந்து இரும்பில் கடாய்ங்கிறது இந்த செராமிக் கோட்டு கிடைக்காது இல்லையா? அந்த இது வந்து நல்லா அந்த செராமிக் கோட்டோட இதான் எனாமல் வரைக்கும் நார்மலான உள்ள சட்டிக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்த பார்க்குறது மங்கல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெய்னர் தான். நம்ம கழுவுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம். ஒரு காய்கறி கழுவுறதுக்கோ ஒரு த பழங்களை திராட்சை பழமாக இருக்கிறதோ கழுவுறதுக்கோ வச்சுக்கக்கூடியது தான். நம்ம இதில் போட்டு அலசுறதுக்கு வச்சுக்கலாம். இதில் ம மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹேண்டிலில் வந்து ஒரு ஹூக் இருக்குது, அதுலேயும் மாட்டி விட்டுக்கலாம். இந்த சைடு திருப்பினா அந்த சைடும் ஒரு ஹூக் இருக்குது, அதுலேயும் நம்ம கம்பி மாதிரி இருக்கிறதுல அழகாக மாட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் இருக்குது. இதெல்லாம் வந்து வித்தியாசமான மங்கிலேயே மங்கில் கலெக்ட் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பொருளாக எடுக்காமல் இதெல்லாம் வித்தியாசமான பொருள் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப கிடைக்காது. ஸோ நிறைய மற்ற மற்ற பொருள் நிறைய கிடைச்சாலும் இது எப்பயாவது தான் கிடைக்கும். அந்த ஸ்ட்ரெயினர் வந்து ஆயிரத்தி நானூறு, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேங்க. ஒரு அடி சைஸ் உள்ளது.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கிலேயே வந்து ஜட்ஜ்வேர் பிராண்டடில் இருக்கக்கூடிய ஒரு டின்னர் ஒரு டைனிங் டேபிள் செட்டு தான் அது. இது வந்து ஜட்ஜ்வேருங்கிறது முழுக்கவே நல்ல கனமாக இருக்கும். அது மாதிரி ரெண்டு டபுள் கலராக இருக்கும், உள்ளே ஒரு கலர் வெளியில் ஒரு கலர்னு. செராமிக் கோட்டில் அந்த மாதிரி ரெண்டு கலர் கொடுக்குறதெல்லாம் அந்த காலத்தில் ஜட்ஜ் பிராண்ட் மட்டும்தான் அந்த மாதிரி ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டு லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உடையது. நாலரை இன்ச்சு ச ஹைட்டுக்கு ஏழு இன்ச்சு கிட்ட அகலம் உள்ளது. நம்ம நம்ம டைனிங் டேபிளில் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சும் சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். நல்ல ஹெவி வெயிட், அடி பாட்டமும் நல்ல ஹெவியாக இருக்கும். பால் காய்ச்சறது எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Two two thousand six hundred. Judge brand எல்லாமே விலை கூட தான், நம்ம வாங்குற இடத்துல விலை கூட தான். அதுலேயே பால் காய்ச்சற கப்பு மாதிரி இருக்கக்கூடியது கருப்பு மங்கு. இதுவும் ஜட்ஜ் பிராண்டு தான். ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது, ஒன்றரை லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உடையது. உள்ளே ஒரு கலரு வெளியில் ஒரு கலர் இருக்கக்கூடியது. உங்களுக்கு இது இதுவும் மீடியம் சைஸு. நாலரை நாலரை இன்ச்சு சைஸுக்கு ஆறு இன்ச்சு அகலம் உள்ளது. நல்ல ஹேண்டில் நல்லா ஒரு அடிக்கிட்ட நல்லா நீட்டமாக இருக்கக்கூடியது. நம்ம கை சுடாமல் இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன். Two thousand seven hundred. நம்ம ஒரே மாதிரியே பொருட்கள் இல்லாமல் பார்த்து பார்த்து வித்தியாசம் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். அது போக சில பொருட்கள் வந்து ஒரே மாதிரி போடுறோம்னா அது வந்து விருப்பப்பட்டு கேட்கறதுனால அதே மாதிரி மறுபடியும் வாங்கிட்டு வந்து போடுறோம். இது வந்து அடுத்து பார்க்குறது பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி தான். இது மூணு சைஸ் இருக்கக்கூடியது. கொஞ்சம் இது நல்ல பெரிய சைஸ் இது. ஃபஸ்ட்டு உள்ள சைஸ் வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் பிடிச்சிச்சின்னா அடுத்து ரெண்டு லிட்டர் பிடிக்கும், அடுத்து மூணு லிட்டர் பிடிக்கும். கொஞ்சம் பெரிய சைஸு. அதே மாதிரி இது வந்து சின்னது வந்து ஆறு இன்ச்சுன்னா பெருசு நடுவர இருக்கிறது ஏழு இன்ச்சு, அடுத்தது எட்டு இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. எல்லாமே மூணுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. மூணுமே ஒரே வீட்லேருந்து ஒரே இனிஷியல் போட்டது. நல்ல பளபளப்போட இருக்க ஃப்ரெஷ் பீஸு, அந்த காலத்து பீஸு, யூஸ் பண்ணாத புது பீஸு. ஒரே மாதிரி டிசைன் இருக்கும். மேலே ஒரு கோடு மாதிரி இருக்க டிசைன், கீழே ஒரு கோடு மாதிரி இருக்க டிசைன், மூணுலேயுமே ஒரே மாதிரி டிசைன் இருக்கும். அதனால் இது மூணையுமே செட்டாக தாங்க கொடுக்குறேன். உள்ள ஈயம் ஈயமும் நல்ல திருத்தமாக நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஏன்னா இது இந்த மாதிரி மூணுமே செட்டாக ஒரே இதில் கிடைக்காது இல்லையா, அதனால் மூணையுமே செட்டாக கொடுக்குறேன். தனித்தனியாக வாங்குறவங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும், வாங்கி தரேன், நான் போடுவேன், அதில் எடுத்துக்கலாம். செட்டாக வாங்க விருப்பப்படுறவங்க இந்த இந்த செட்டு எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபானும், அடுத்த சைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபானும், இப்போ மூணாவது சைஸ் பெரிய சைஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். மூணையும் சேர்த்து நாலாயிரத்தி எண்ணூறுபா வருங்க. ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். எல்லாமே பார்த்தோம்னா காப்பர் ரிவீட்டு. இந்த இதில் இருக்க இருக்க புடியில் இருக்கிறது எல்லாமே காப்பர் ரிவீட்டு. அந்த காலத்து பீஸு. நல்லா இன்னும் கழுவுனோம்னா இன்னும் ப பளபளன்னு இருக்கும். நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடியது, சுத்தமாக புழங்காதது. கைரேகை தெரிகிற அளவுக்கு புது புது பீஸு. பா ஒவ்வொரு பொருளுமே குவாலிட்டி பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். எல்லாமே நான் மூணுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது.
அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு திருகு பலகை தான், தேங்காய் திருகி. இதுவும் நல்ல க கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இப்போ இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் அந்த அந் இதோட அழுத்தம்லாம் இப்போ வர்றதில்ல. சைஸ் வந்து ஒரு ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது. அந்த திருகுற இடத்துல மட்டும் இருக்கிற சைஸ் வந்து ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். இதுவும் அந்த காலத்து பீஸு, புழங்காதது. இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா, டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இப்போ நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். இன்க்ளூ இது சொல்கிற ரேட்டு முழுக்கவே இன்க்ளூடிங் கொரியர் தான். டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். இப்போ வர்றது இந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. கிடைச்சாலும் இந்த பழைய குவாலிட்டி ம அந்த மரத்தோட குவாலிட்டிலாம் இப்போ இருக்கிறது இல்லை. நல்லா அழுத்தமாக கனமாக உள்ள ஒரு கட்டை. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்துலேயே உள்ள ஒரு புக் ஸ்டாண்டு. நம்ம ஏற்கனவே இதுவும் போட்டிருந்தோம், மறுபடியும் இப்போ கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம குரானோ கீதையோ அந்த மாதிரி ஏதோ வச்சு நம்ம புக் இல்லை நார்மல் புக்கோ எது வேணாலும் வச்சு நம்ம படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து உங்களுக்கு ஒன்றே கால் அடி நீளம் இருக்குது, ஏழு இன்ச்சு கிட்ட உங்களுக்கு அகலம் இருக்குது. நல்ல பெரிய பெரிய சைஸுங்கிறதுனால நல்லா பெரிய புக்கே வச்சு படிக்கலாம். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மசாலா பாக்ஸ் தான். நம்ம சேனலில் மட்டும் அவ்வளோ ஏகப்பட்ட மசாலா பாக்ஸ் நான் போட்டிருக்கேன். அதாவது அஞ்சரை பெட்டி மாதிரி நம்ம எதுவும் வச்சுக்கிறது, ஊறுகாய் வெஞ்சனம் அந்த மாதிரி வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கேன். அதில் இது கொஞ்சம் வித்தியாசமானது பாருங்கள். ஒரு டீ கப் மாதிரி இருக்கக்கூடிய நம்ம க குடிக்கிற கப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கப் எடுத்து அதில் அதில் மசாலா பாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று ஒன்றுக்கும் அழகாக காடி எடுத்து அதில் கரெக்டாக போய் உட்கார கரெக்டாக பொருந்துகிற மாதிரி வச்சு இவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் அதுக்கு கூலி கொடுத்து ஆசாரி வேலை பார்க்க முடியாது. இது அ அதை ஒரு பாக்ஸாகவே பண்ணியிருக்காங்க. இதை வைக்கிறது வெளியில் சுத்தமாக பார்த்தோம்னா தெரியாது, பாக்ஸ் மாதிரியே பண்ணியிருக்காங்க. அதுக்கு லாக் கொடுத்து பொட்டி மாதிரி இருக்குது. ஒரு பொட்டியாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நம்ம வேணாம் அப்படின்னு எடுத்து நினச்சோம்னா கப்பை தனியாக யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே ஒரு வலையடிச்சோம்னா இதுக்கு பொட்டியை தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காய்கறி பொட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி மசாலா பாக்ஸ் தான் இது. அப்போ நம்ம ஒரு கொலப்படி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஓ இந்த சில இதில் வந்துட்டு மங்குல சின்ன சின்னது கொஞ்சம் அந்த மங்கு விட்டு போயிருக்கு, பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இதெல்லாம் இன்றைக்கி இதே மாதிரி இன்னொரு பீஸ் கிடைக்காது, அதனால் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஆசாரிகள் இந்த அளவுக்குலாம் திருத்தமாக செய்ய முடியாது. கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு கப்பை உள்ளே வச்சு அதில் பண்ண பண்ண முடியாது. கொஞ்சம் பெருசாக போனாலும் உள்ளே விழுந்துரும். அந்த மாதிரி இல்லாமல் அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணியிருக்காங்க. அது போக இதுக்கு இந்த பெட்டிக்கு அழகாக ஒரு லாக்கு, சைடில் ரெண்டு கைப்பிடி, அதுக்கு வரும்பு டிசைனு எல்லாமே இருக்குது. அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கிறது தான். சைஸ் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி வரக்கூடியது. இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லா எல்லா பொருளுமே உங்களுக்கு இன்றைக்கி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.